ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சளி தொந்தரவுக்கு நாட்டுக்கோழி ரசம் குடித்தா நல்லாயிருன்னு சொல்லுவாங்க. நேற்றுலேருந்து எனக்கு சளி இருமலாக இருக்கிறதுனால மாதேஷ் என்னோடய பையன் கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் போய் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து ரசம் வச்சு கண்டிப்பாக குடிங்கம்மா அப்படின்னு ரொம்ப வற்புறுத்தல். அதனாலேயே இன்றைக்கி போய் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து நான் வந்து ரசம் வைக்க போகிறேன். நாட்டுக்கோழி வந்து அரை கிலோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு கழுவி கடையிலே கொடுத்துட்றாங்க. நம்ம கோழியை அறுத்து நம்ம கழுவி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் ஆட்கள் வேணும் செஞ்சு கொடுக்குறக்கு. அதெல்லாம் இல்லாதனால நம்ம கடையிலையே வாங்கிக்கிறோம். சரி, கோழி அரை கிலோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. பார்த்திங்கன்னா மல்லி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வரமிளகா உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவு வரமிளகா போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய சேர்த்துக்குங்க. ஒரு 4 கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இதையெல்லாம் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கண்டிப்பாக இந்த குழம்புக்கு வேணும், ரொம்ப நல்லது. அதனால் சின்ன வெங்காயம் வந்து நான் உரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 தக்காளி குழம்புக்கு. இது கூட வந்து ஒரு தேங்காய்னா ஒரு சும்மா ஜாஸ்தி போட வேண்டாங்க, சும்மா ஒரு 2 துண்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா போதும். நிறைய தேங்காய் சேர்த்தும்போது வந்து குழம்பு மத மதன்னு ஆயிரும். நீங்கள் தண்ணி மாதிரி வச்சு ஒரு டம்ளர் ரசம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் ரசம் குடிச்சிட்டா சளி வந்து ஓரளவுக்கு நல்லாயிரும். இந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. வந்து ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். நான் காட்டின அந்த பொருட்கள் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. அது கூட 2 துண்டு தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். சும்மா லைட்டாக ஒரு 4 தொலாவை மட்டும் தொலாவிட்டு இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு வெங்காயம் போட்டு வதக்கலாம். வெங்காயம் இப்போ கொஞ்சம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
நான் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி வச்சுட்டு யூஸ் பண்ண மாட்டேன். அப்பப்போ தான் அரைச்சி செய்வேன். அதுதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் அது முடியாதவங்க பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறாங்க. நமக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தானே நம்ம செய்ய முடியும். அதனால் நான் வந்து எப்போவுமே அப்போதைக்கப்ப அரைச்சி தான் செய்வேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு, இது வதங்கின உடனே தக்காளி போட்டு இது கூட வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். எதுக்கு இவ்வளோ வதக்குறேன்னு சொன்னால், நான் இதில் கொஞ்சம் அரைக்கிறக்காக எடுத்துருவேன். இந்த கலவையில் கொஞ்சம் அரைக்கிறக்காக எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் கறி அதனோட போட்டு சேர்த்து விசில் விடுவேன். சரிங்களா? நம்ம அப்படி கொஞ்சம் எடுத்து இதெல்லாம் கலந்து அரைக்கும்போது நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அதுக்காக பாருங்கள், இவ்வளோ போதும். இப்போ இது கூட நம்ம கறியெல்லாம் போட்டுடலாம். கறி, தேவையான அளவு உப்பு, தண்ணி எல்லாம் கலந்துட்டு ஒரு 5, 6, 8 விசிலே விட்டுறலாம். அதனால் தப்பில்லை. ஒரு 8 விசில் விட்டு அப்புறம் எடுத்து அந்த மசாலாலாம் கலந்து கறி மட்டும் நம்ம 8 விசில் வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் மசாலாலாம் கலந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். பார்த்திங்கன்னா ஒரு 8 விசில் வேக வச்சு இந்த கறியை எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டு, அதாவது அந்த மல்லி, இது வெங்காயம், தேங்காய், தக்காளி எல்லாமே இதில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த பேஸ்ட்டெல்லாம் போட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் கலந்து உப்பும் கரெக்டாக போட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் பச்சை வாசம் அவ்வளோவா இருக்காது. ஏன்னா இதெல்லாம் வறுத்து அரைச்சது தான். அதனால் நம்ம அதை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சோம்னா நமக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சளி பிடிக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிடலாம். குழம்பு வச்சு சாப்பிட்றத விட முதல்ல கொதிக்க வச்ச உடனே ஒரு டம்ளர் ரசம், ஒரு 100-150 மில்லி ரசம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குடித்தோம்னா நம்மளுக்கு அந்த சளியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் நானே இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேங்களா?
ரசத்தை எடுத்து இப்படி அகலமான ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 கரண்டி ரசம் ஊற்றி, இந்த ரசம் வந்து நல்லா ஆறணும். லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கணும். அப்படி வெது வெதுப்பாக இருக்கும்போது இந்த ஒரு டம்ளர் ரசத்தை குடிச்சிங்கன்னா உங்கள் சளியெல்லாம் உங்களை விட்டு பறந்தே ஓடி போயிரு. நான் பறந்து ஓடி போயிருன்னு தான் இன்றைக்கி நான் வச்சு குடிக்கிறேன். குடிச்சு பார்த்துட்டு எப்படிக்குன்னு சொல்கிறேன். ஆனால் எப்போவுமே நாட்டுக்கோழி குழம்பு குடித்தா சளி போயிருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு 150 ஒரு 200 மில்லி குடிச்சிட்டு உடனே சாப்பிட்றக்கூடாது. ஒரு 1 ஹவர் கழித்து அதுக்கப்புறமா சோற்றுல போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். சரிங்களா? ஓகே மாதேஷ், நான் நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டேன்டா வச்சுட்டேன்டா வச்சுட்டேன்டா, நாட்டுக்கோழி குழம்பு குடிக்க போகிறேன்டா, பார்த்துக்கடா பார்த்துக்கடா. ஏன்னா அவன் நச்சரிப்பு தான் எனக்கு தாங்க முடியல. அம்மா போய் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து காலையில் குடிம்பா, குழம்பு வச்சு குடிம்பா, குழம்பு வச்சு குடிம்பான்னு சொல்லிகிட்டே கிடந்தா பாவ பையன். அவனுக்காகத்தான் இந்த நாட்டுக்கோழி குழம்பே குடிக்கிறேன். பார்த்துக்கடா பார்த்துக்கடா பார்த்துக்கடா. சரி ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.